Hello everyone, welcome back to channel. இன்றைக்கான வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான டாபிக் தான் பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் நம்ம ஒருத்தவங்களுக்கு தைக்க போகிறோம், இல்லை நமக்கே தைக்க போகிறோன்னா எப்பயுமே ஒரு அளவு ப்ளவுஸ் வந்து லைஃப் லாங் நமக்கு பர்ஃபெக்டாக அதே மெஷர்மெண்ட்டோடு இருக்குமா அப்படின்னா அது வந்து டவுட் தான். சம்டைம்ஸ் லூஸாக இருக்கலாம், இல்லை டைட்டாக இருக்கலாம். நிறைய விஷயம் அதில் நம்ம சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம். அதை எப்படி நம்ம வந்து டைரெக்டாக பாடி யூஸ் பண்ணி மெஷர்மெண்ட் பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது மெஷர் பண்ண போகிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிற ஒரு மெத்தட் தான் நான் ஆல்ரெடி ப்ளவுஸில் மெஷர் பண்ணும்போது சொல்லியிருந்தேன். மார்பு சுற்றளவு, பின் உயரம், முன் உயரம், கழுத்தகலம், பட்டி, ஆம்கோல் உயரம், முன் கழுத்து உயரம், பின் கழுத்து உயரம், கை நீளம், கை சுற்றளவு. இந்த 11 பாயிண்ட்ஸ் தான் டைரெக்டாக நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லையா, அதுக்குமே இந்த 11 பாயிண்ட்ஸ் தான் யூஸ் பண்ண போகிறோம். அது எங்கே எப்படி எடுக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ப்ளவுஸ் சைஸ் சார்ட் வந்து நார்மலாக நம்ம ஒரு மெஷர்மெண்ட் இன்ச் டேப் யூஸ் பண்ணி டைரெக்டாக ப்ளவுஸில் மெஷர் பண்ணுறோம் இல்லையா, எண்ட் டு எண்டு 21 அப்படின்னு நமக்கு மெஷர்மெண்ட் கிடச்சிருந்ததுன்னா அதை ஹாஃபாக டிவைட் பண்ணி தான் நம்ம துணியில் மடித்து போட்டு அதுக்கப்புறம் அதில் மார்க் பண்ணுவோம். பட் இப்போ டேரெக்டாக நம்ம எடுக்க போகிறோம். அப்போ பஸ்ட்டு சைஸ் 21 அப்படின்னா நமக்கு 42 அப்படின்னு வரும். அந்த இன்ச் டேப்பால் ஃபுல் அந்த பாடி ஃபுல்லாக நம்ம சுற்றி வந்து தான் எடுக்க முடியுமே. ஒரு ப்ளவுஸ் இருந்தால் அப்படியே விரித்து போட்டு அதில் பேக் சைடில் உள்ள எண்ட் டு எண்ட் மட்டும் எடுத்தோன்னா நமக்கு 21 வரும். ஆனால் டேரெக்டாக ஒரு பர்சனுக்கு எடுக்கும்போது அது 42வாக வரும். அந்த 42வை நம்ம ஹாஃபாக டிவைட் பண்ணிக்கணும். அப்புறம் அந்த டிவைட் பண்ணோம் இல்லையா, அதையுமே நம்ம ஹாஃபாக டிவைட் பண்ணியிருந்தால் டேரெக்டாக கிளாத்தில் மார்க் பண்ணணும். இது மெத்தடை இன்னொரு டைம் டீச் பண்ணுறேன், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பர்சனுக்கு நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா அவங்களோட பஸ்ட்டை சுற்றி அரௌண்ட் சைஸை தான் நம்ம எடுப்போம். அப்போது ஃபுல்லாக எடுக்கும்போது நமக்கு 42 வரும். அந்த 42வுமே நம்ம டைரெக்டாக ஒரு கிளாத்தை மடித்து போட்டு 42 இன்ச்சுக்கு பாயிண்ட் வச்சு நம்ம பேக் போர்ஷனையோ ஃப்ரண்ட் போர்ஷனையோ மார்பு சுற்றளவுன்னு போட்டு கட் பண்ணி எடுக்க முடியாது. துணி ரொம்பவே எக்ஸஸாக இருக்கும். அதை என்ன பண்ணணும்னா 21 42வை ரெண்டாக டிவைட் பண்ணால் நமக்கு 21. இந்த 21 நம்ம நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸில் பேக் சைடு தான் நம்ம மார்பு சுற்றளவுன்னு எடுப்போம். இதுக்கு முன்னாடி என்னோடய கிளாஸை பார்த்துருந்திங்கன்னா மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கணும் அப்படின்னு நோட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் அந்த மாதிரி மார்பு சுற்றளவு எடுத்திருந்தீங்கன்னா மோஸ்ட்லி 21, 22, 23, 24 அவ்வளோதான் வரும். அதுக்கு மேலேயும் வர சான்ஸ் இருக்குது, பட் இதுக்குள்ளே இருந்திருக்கும். அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க, டேரெக்டாக அந்த 21, 22வை அப்படியே மார்க் பண்ணிட மாட்டீங்க. அதையே ரெண்டாக டிவைட் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் சேர்த்து தான் ஆட் பண்ணுவோம். பர்சன் இல்லாமல் நம்ம டேரெக்டாக ப்ளவுஸில் எடுக்கிறதையே ரெண்டாக டிவைட் பண்ணுறோம். இன்கேஸ் பர்சன் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா ஆக்சுவல் லென்த் 42 வரும். ஏன்னா பஸ்ட்டை சுற்றி எடுக்கிறோம். அதை ரெண்டாக டிவைட் பண்ணால் ஒரு ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் கிடைக்கும். அந்த ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டை 21 ரெண்டாக டிவைட் பண்ணி தான் ஒரு கிளாத்தில் நம்ம வந்து போடணும். நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? கழுத்தகலம், அந்த ஷோல்டரோட ஃபுல் லென்த்து. இதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். 5.25 5.5 எல்லாருக்குமே காமன் அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் சொல்லியிருப்பேன். அந்த மெஷர்மெண்ட்டையே நீங்கள் இதுக்குமே சேர்த்துக்கலாம். அதுக்காக தனியாக ஒரு பர்சனுக்கு போய் எடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அடுத்தது பேக் நெக்கோட டெப்த்து, நீங்கள் அதை அவங்கள்ட்ட கேட்கணும். உங்களுக்கு எவ்வளோ இறக்கி வச்சா கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னா அந்த ஷோல்ட்ரு லைன்லேருந்து அவங்க வியர் பண்ணியிருக்க அந்த ட்ரெஸ்லேயே ஷோல்ட்ரு லைன் இருக்கும். மேக்ஸிமம் எந்த ட்ரெஸ் வியர் பண்ணியிருந்தாலும் ஷோல்டர் லைன் இருக்கும். அந்த ஷோல்டர் லைன்லேருந்து அவங்க பேக் நெக்கோட டெப்த்து, பின் கழுத்து உயரம் எவ்வளோ வேணும் அப்படின்னு அவங்கள்ட்ட கேட்டுக்கோங்க. இப்போது 8 இன்ச்சு 8.5 அப்படின்னா ஒரு நார்மல் சொல்கிறத விட அதையுமே கொஞ்சம் டெப்த்து தான் சொல்லுவாங்க. அதை விட டெப்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குது. 10 11 இருக்குது. அந்த மாதிரி 10 11 மேலே போயிடுச்சுன்னா அந்த ஸ்டிப் ஒரு பட்டை ஒன்று வரும் இல்லையா, அதெல்லாமே சைஸ் ரொம்ப கம்மியாயிடும். அதெல்லாம் ரொம்ப டெப்த்தாக நம்ம சொல்லுவோம். ஸோ அவங்களுக்கு எது வரைக்கும் தேவையோ அது வரைக்கும் எடுத்துக்கோங்க. ஷோல்டர் சின்னதாக ஒரு லைன் மாதிரி வந்திருக்கும் இல்லையா, அந்த பட்டை எவ்வளோ இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஒரு 2.25 2 இன்ச் அந்த மாதிரி நம்மளாக கேல்குலேட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை அந்த பர்சனுக்கு எவ்வளோ அந்த பட்டை இருக்குது, அவங்க போட்டு வந்திருக்க ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை மெஷர் பண்ணி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஸ்லீவோட லென்த்து, கை நீட்டு வந்து அவங்க 3/4 விருப்பப்படுறாங்களா இல்லை ஷார்ட் விருப்பப்படுறாங்களா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த மெஷர்மெண்ட்டை 4 ஒரு நம்பர் கொடுத்து காட்டியிருக்கேன் இல்லையா, அந்த ஷோல்டருக்கு நேராக ஹேண்ட் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த லைன்லேருந்து தான் நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கணும். ஷோல்ட்ரு மேலேருந்து எடுக்கக்கூடாது. கை நீளம் வந்து முடிஞ்சிடுச்சு. கை சுற்றளவு, அந்த ஸ்லீவோட ரவுண்டு, அவங்க கை கீழே அந்த எண்டு நீங்கள் எவ்வளோ லென்த்து வைக்கிறீங்களோ, இப்போது 7 இன்ச்சுக்கு அவங்க ஹேண்ட் கேட்குறாங்கன்னா 7 இன்ச் எங்கே முடியுதோ அங்கே இருக்க ரவுண்டை வந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சரில் 5th number தான் அந்த ஸ்லீவோட ரவுண்ட். அது எப்படி ஏரோ மார்க் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 6th one blouse length, அது சொல்லிட்டேன். அந்த ஷோல்டர் லைன்லேருந்து கீழே எவ்வளோ டிஸ்டன்ஸ் வருதோ அதுதான் ப்ளவுஸோட லென்த்து. நம்பர் 6 வந்து பார்த்துக்கோங்க டவுட்டாக இருந்தால். 7 வந்து வெஸ்ட்டோட ரவுண்டு. இந்த பர்சனுக்கு எடுக்கும்போது அந்த ரவுண்ட் சுற்றி ஒரு 25 26 இல்லை 20 வருதோ அந்த மெஷர்மெண்ட்டை எடுத்து அப்படியே எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா 7th front நெக்கோட லென்த்து. ஃப்ரண்ட் நெக் அவங்களுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் வேணும், 8 இன்ச்சா 7 இன்ச்சா 6 இன்ச்சா, அந்த ஷோல்டர் லைன்லேருந்து நெக் எவ்வளோ வேணும் அப்படின்றத மெஷர் பண்ணிக்கோங்க. Number 1 and number 9 shoulder full length, அது கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். 2.25 இன்ச் எல்லாருக்குமே காமனாக வச்சுருங்க. காமனாக வச்சுட்டு பேக் நெக்கோட டெப்த்தையும் ஃப்ரண்ட் நெக்கோட டெப்த்தையும் டேரெக்டாக மெஷர்மெண்ட் மார்க்கிங் பண்ணும்போது பண்ணிக்கலாம்.
மார்பு சுற்றளவு எப்படி எடுக்கணும், அதை எப்படி டிவைட் பண்ணணும்னு பிகினிங்லேயே சொல்லிட்டேன். Next 11th point shoulder to apex. அந்த ஷோல்டர் லைன்லேருந்து கீழே நம்ம ப்ளவுஸில் ஒரு டாட் வரும் இல்லையா, நான் சொல்லியிருப்பேன் டாட் வரைக்கும் ஒரு மெஷர்மெண்ட், அதுக்கப்புறம் பட்டி ஜாயிண்ட் வரைக்கும் ஒரு மெஷர்மெண்ட். இந்த இடம் தான் ஷோல்டர் டு அப்பெக்ஸ்ன்னு போட்டிருக்காங்க. இது நம்ம ஷோல்டர்லேருந்து அந்த அப்பெக்ஸ் வரைக்கும் ஃபுல்லாக மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 இன்ச் ஆட் பண்ணி நம்ம முன் உயரத்துக்கு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மெத்தட், இந்த பிக்சரை பார்த்தீங்கனாலே அது எப்படின்னு தெரிஞ்சிடும். ஒரு பர்சனுக்கு நம்ம டைரெக்டாக எடுக்கிறது எப்படின்னு நம்ம இதுலேருந்தே கற்றுக்கலாம். ஃபைனலாக ஆம் ஹோல், ஆம் ஹோல் அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, ஆம் ஹோல் இதுக்கு 5.25 5.5 அப்படின்னு ஒரு மெஷர்மெண்ட் எல்லாருக்குமே காமனாக சொல்லியிருந்தேன். டைரெக்டாக நீங்கள் ஒரு பேட்டர்ன் போடும்போது 5.25 5.5ன்னு மார்க் பண்ணிவிட்டு மீதி எல்லா மெஷர்மெண்ட்டையும் ஒரு பர்சனுக்கு எடுத்ததை எப்படி டிவைட் பண்ணி போடணுமோ போட்டுடலாம். இப்போது உங்களுக்கு இதில் ரெண்டு மட்டும்தான் நான் டிஃப்ரெண்ட்டாக சொல்லியிருந்தேன். ஒரு பர்சனுக்கு அதை நீங்கள் எடுக்கவே வேண்டாம் அப்படின்னு. கழுத்து அகலமும் ஆம் ஹோல் உயரமும் நீங்கள் யாருக்குமே எடுக்க வேணாம். டைரெக்டாக 5.25 5.5 2.25. இந்த மெஷர்மெண்ட் எல்லாமே என்னோடய வீடியோவை பிகினிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அதோட கண்டினியூட்டிக்காக தான் இவங்களுக்கு ஒரு பர்சனுக்கு எப்படி மெஷர் பண்ணணும்னு சொல்லித்தரேன். மார்பு சுற்றளவை நீங்கள் டிவைட் பண்ணிட்டு தான் ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் ஆட் பண்ணி பண்ணணும். மீதி எதுக்குமே நீங்கள் அந்த அளவுக்கு பண்ண வேண்டாம். மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா பின் உயரம் கரெக்டாக தெரிஞ்சிடும், முன் உயரம், பட்டிக்கு வந்து மெஷர்மெண்ட் தெரிஞ்சிடும், ஷோல்டர் மெஷர்மெண்ட், இது எல்லாமே வந்து டைரெக்டாக மெஷர்மெண்ட் எடுக்கும்போதே நமக்கு கிடச்சிரும். மார்பு சுற்றளவு மட்டும் ரிப்பீட்டாக சொல்கிறேன், 3 டைம் டிவைட் பண்ணிட்டு தான் நீங்கள் அதை டைரெக்டாக எழுத முடியும். இதுக்கப்புறம் எப்படி நாங்கள் மெஷர் பண்ணிட்டோம், ஒரு பர்சனுக்கு மெஷர் பண்ணிட்டோம், அதை எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் எப்பயுமே யூஸ் பண்ணிங்களோ ஒரு மெத்தட், ஒரு ப்ளவுஸ்லேருந்து மெஷர் போட்டுட்டு அது கூட ஸ்டிச்சிங் மெஷர்மெண்ட் ஆட் பண்ணுற மாதிரி தான் சேம் அந்த 1.5 இன்ச்சு அப்படிலாம் சொல்லி கொடுத்துருப்பேன். அந்த மெஷர்மெண்ட்டே இது கூடயே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் ப்ளவுஸ்க்கு மார்க்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் கிளியர் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.